அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது ஹஜ்ஜின் சிறப்புகள் என்ற தொடர் காணொலியில் பாகம் ஏழு. இந்த காணொலியில் குர்பானியின் சட்டங்கள் சம்பந்தமாக அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதில் பலவிதமான செயல்கள் இருக்கின்றன. பொதுவாக குர்பானி சட்டங்களை பொறுத்த வரலையும் காலங்காலமாக ஒவ்வொரு தளப்பிலிருந்தும் ஒவ்வொரு விதமாக சொல்லப்பட்டு, அதுவும் வருடத்துக்கு ஒரு முறை வர இருக்கிற ஒரு கிருகை, ஒரு அமல் என்பதால் அதுலேயும் அதிகமாக இஸ்லாமிய சமுதாயம் குழம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலையும் என்ன பலவிதமான தவறுகள் அதில் நடக்கிற ஒரு நிலையுமாக இருக்கிறது. அதில் சரியான செய்தி என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் இந்த காணொலியிலே பதிவு செய்கிறோம். இவைகளை என்ன காய்த்தல் உரைத்தல் இன்றி சொல்லப்பட்ட செய்திகளை என்ன ஆதாரபூர்வமாக என்ன இருக்குதோ அதை மட்டும் செயல்படுத்த வேண்டும். காலம் காலமாக என்ன செஞ்சோம், அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க என்ன செய்கிறாங்க, இதை பற்றிலாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சத்தியம் உண்மை இதுதான் என்று தெரிந்தால் அதன் பக்கம் நாம் திரும்பிவிட வேண்டும். அதை தான் அல்லாவும் ரசூலும் நமக்கு போதித்திருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு நம்மளுடைய செயல்பாடுகளில் முதலாவதாக இந்த குர்பானியை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது அந்த அறுக்கப்படுகின்ற பிராணிகள் இருக்கு இல்லையா, அதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில், அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாஹுவை சென்று அடைவது இல்லை. நாம் அறுக்கிற ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், எதுவை எதை அறுத்து நம்ம பலியிட்டாலும் அதோடைய இரத்தமோ அதோடைய மாமிசமோ அல்லாஹுவை சென்று அடைவதில்லை. வேற என்னதான், மாறாக உங்களிடம் உள்ள இறை அச்சமே அவனை சென்றடையும். எந்த ஒரு இபாதத்தை செஞ்சாலும் சரி, அதில் இறை அச்சத்திற்காக செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு தான் நன்மை இருக்குது. ஆக நமக்கு அமல் என்று இபாதத் என்று எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கானோ அவைகள் அனைத்துமே நமக்கு இறையுடைய இறைவனுடைய அச்சத்தை அதிகப்படுத்தும்.
அதுதான் அல்லாஹ்விடம் சென்று அடையும், அதன் மூலமாகத்தான் அல்லாஹ் கூலி கொடுப்பான் என்பது தான் அதனுடைய அடிப்படை. அப்போ இதை நம்ம முதலாவதாக சரியான முறையில் கவனத்தில் கொண்டு நாம் குர்பானி கொடுப்பதற்கு முன் வர வேண்டும். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு பூர்த்தியான ஆட்டையே அறுத்து குர்பானி கொடுங்கள். அதான் சாரி, ஓராண்டு பூர்த்தியான, ஒரு வருடம் பூர்த்தியான ஆட்டையே அறுத்து குர்பானி கொடுங்கள். அது உங்களுக்கு கிடைக்காவிட்டால் செம்மறி ஆட்டில் ஆறு மாதத்திற்கு மேலான, செம்மறி ஆடு கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, என்ன, அதனால் அதில் ஒரு ஆறு மாதத்து ஆறு மாதத்துக்கு மேலே உள்ள ஒரு வயதுக்குட்பட்டது, ஒரு வயசுக்குட்பட்டதுக்காக இருக்கணும், ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கணும், என்ன அறுத்து குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக இந்த வெள்ளாட்டில் ஒரு ஆண்டு பூர்த்தியான ஆட்டாக இருக்கணும். நம்ம நடைமுறையில் இப்போ சா அறுத்து சாப்பிட்றோம் இல்லையா, அந்த ஆடு வெள்ளாடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கொடி ஆடுன்னு பல ஆடுகள் இருக்குது. அதில் செம்மறி ஆடு இருக்கு இல்லையா, அது மட்டும் ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு வருஷத்துக்குள்ளார இருக்கிறது பரவாயில்ல. என்ன, வெள்ளை ஆடுங்கிறது மட்டும் ஒரு ஆண்டு பூர்த்தியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆடுகளை நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். அப்படி வாங்கப்படும் பொழுது அதில் சில குறைபாடுகள் உள்ள ஆடுகளுக்கு வந்து விலை கம்மியாக கிடைக்கும் மார்க்கெட்டில் இல்லையா. அந்த விலை கம்மியாக இருக்குதே என்ற ஒரு காரணத்தினால அந்த மாதிரி குறையுள்ள எந்த ஒரு ஆட்டையுமே வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடாது. அது இறைவனுக்கு ஏற்றுப்படியாக ஆகாது. என்ன, எது நல்லதில் நடுத்தரத்தை, யாருக்கு தர்மம் செய்யறத கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வீணாக போனதையோ நமக்கு விரும்பாத பொருளையோ நம்ம யாருக்கும் பிறருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு மார்க்கம் நமக்கு வலியுறுத்தக்கூடியது. அப்போ அல்லாவுக்காக நம்ம அறுத்து பலியிடக்கூடிய அந்த பிரயாணி பிராணியின் இல்லை எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது, சரியா? அதில் நடுத்தரத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். அதுக்குன்னு ரொம்ப பெருசாலாம் இஸ்லாம் எதிர்பார்க்கல, நடுத்தரம் போதும். ஓகே, நொண்டியோ முடமோ, ஒரு நல்ல கொம்புள்ள ஆடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு உடஞ்சிருக்கும், அது மார்க்கெட்டில் விலை போகாது. ஒரு கால் கொஞ்சம் நொண்டி நொண்டி போகும், இதெல்லாம் வந்து விலை போகாது. அந்த மாதிரி உள்ளதாக போய் விலை கொடுச்சியாக இருக்கேன்னு வாங்கி கொடு தீர்மானிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம வாங்கி குர்பானி கொடுக்குறது ஒரு பத்து நாளோ ஒரு மாதமோ நம்ம வளர்க்கும் பொழுது அதுக்கு ஏதாவது ஒரு அடிபட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது தவறில்லை. ஆனால் என்ன, வேண்டுமென்றே போய் விலை கம்மியாக இது கிடைக்கும்ன்ற நோக்கத்தில் அப்படி சூஸ் பண்ணக்கூடாது என்பது தான் அதோடைய வழிமுறை. இதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க குர்பானி கொடுத்துருக்காங்க. எப்படி? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்பு உள்ள இரண்டு கருப்பு வெள்ளை செம்மறி ஆடு கடாக்களை குர்பானி கொடுத்தார்கள். இவ் இரண்டையும் தம் கரத்தாலேயே அறுத்து அறுத்தார்கள். அப்போது அல்லாஹுவின் பெயர், அதாவது பிஸ்மில்லா என்று கூறினார்கள். பிறகு தக்பீர், அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லா அல்லாஹு அக்பர் என்று கூறினார்கள் என்று அந்த அறுத்த வேண்டிய முறை. சரியா? அப்ப அந்த அறுக்க வேண்டிய முறையில் பிஸ்மில்லா சொல்லி அல்லாஹு அக்பர் என்று அறுக்க வேண்டும். இதை நீங்கள் புகாரில் ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பார்க்கலாம். அப்போ இந்த குர்பானி கொடுக்குற முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஊர்லேயும் எப்படி இருக்குன்னு கேட்டால், பள்ளிவாசலில் ஹசரத்துன்னு ஒருத்தர் இருப்பார். அவருடைய வேலை என்ன? தொழுகை வைக்கிறது அவருடைய வேலை. பாங்கு சொல்கிறது, தொழுகைக்கு அழைத்து தொழுகை வைக்க வேண்டியது இல்லையா? அதுக்காக ஒவ்வொரு ஊர்லேயும் அஜரத்தை நியமிச்சிருப்போம். ஆனால் இந்த சுன்னத்துவல் ஜமாத் என்ற கொள்கையில் உட்பட்டவர்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் அவர்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அந்த இமாமு என்ன பண்ணுவார், எப்படி இந்துக்கள் அவங்களுடைய இதில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த பிராமணுங்கிற ஐயங்கார் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் எவனும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவன் உழைக்காம உட்காந்துக்கிட்டு இவங்ககிட்டேருந்து தலையை தடவி பல விதமான பொய்களையும் பித்தலாட்டத்தையும் உண்டு பண்ணி என்ன மார்க்கங்கிற பெயரில் எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி சுரண்டி பிழைக்கிறார்களோ அதே வேலையை இங்கே இருந்துக்கிட்டு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு பெயர் சுன்னத் வல் ஜமாத், ஆலிம்கள், அறிஞர்கள். அப்போ இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெருநாள் முடிஞ்சு, அதாவது பெருநாள் தொழுகை முடிஞ்ச உடனே, ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை முடிஞ்ச உடனே ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து என்ன எல்லாம் ரெடியாக இருக்கும். வீட்டு வாசலில் ஒரு குழியை தோண்டி வச்சுருப்பாங்க, கொஞ்சம் ஒரு வாளி தண்ணி இருக்கும், கத்தி ரெடியாக இருக்கும், என்ன பக்கத்தில் ஒரு மரத்தில் மா ஆடு கட்டியிருக்கும். அப்போ தொழுவ முடிஞ்ச உடனே அங்கேருந்து வருவார். வந்த உடனே கத்தியை எடுப்பார், ஒரு அறுப்பு அறுத்துட்டு இங்கே கொடுக்க வேண்டிய காணிக்கையை வாங்கிடுவார். நியமிச்சு வச்சுருப்பாங்க, நூறுரூவா எண்ணூறுரூவா எவ்வளோன்னு தெரியல. இப்போ அந்த மாதிரி கூத்துகள் அப்படியே அந்த ஊர் முழுவதிலும் ஒவ்வொரு தெருவாக போய் என்ன பண்ணிடுவார், அறுத்து அன்னைக்கு பயங்கரமான கல்லா கட்டியிருக்கோம் அவருக்கு. சரியா? இப்படிப்பட்ட ஒரு வேலையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்கள்லாம் வெயிட் பண்ணியிருந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வந்து அறுத்தா எவ்வளவு நன்மையாக இருக்கும், அதில் எவ்வளவு சிறப்பு அப்படின்னு யாரும் வெயிட் பண்ணாங்களா? இல்லை. கற்றுக் கொடுத்துட்டாங்க, பிஸ்மில்லா சொல்லு, அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அறு, இந்த மாதிரி பொருளை அறு, அறுத்த உடனே நீ சாப்பிடு, பிறருக்கும் கொடு. இப்படி கட்டளையிட்டிருக்கிற இந்த எளிமையான மார்க்கத்தில் இருந்து கொண்டு இவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள்? அதற்கு உங்களுடைய உழைப்பால் உங்களுடைய பொருளாதாரத்தை திரட்டி அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து அந்த காசில் வாங்கியிருக்கிற அந்த ஆட்டை எதுக்கு இன்னொருத்தன் அறுத்துன்னு ஆசைப்படுறீங்க?
என்ன அக்கத்து அக்கத்து வீடு இருக்குது, பக்கத்து வீடு இருக்குது, யாராவது ஒருத்தவங்க என்ன அவருக்கு நம்ம உதவி செய்யலாம், அவர் நமக்கு உதவி செய்யலாம். உங்களுக்கு அறுக்கிறதுக்கு பயமாக இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்க சொல்லுங்கள். நல்லா பிடிச்சிக்கிட்டு கழுத்து ஒரே ஒரு அறுத்தானே, அவ்வளோதானே. யூடியூப்பில் இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு எப்படி அறுக்கணும், அது என்ன முறைன்னு எல்லாம் தெரியுது தானே. இதுக்கு எதுக்கு அந்த ஆள் வரணும்னு முயற்சி பண்ணுறீங்க? இந்த வழிமுறையை முற்றிலுமாக தவிர்த்து நீங்களோ அல்லது அக்கம் பக்கம் உள்ள உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் யாராவது என்ன உங்களோட ஒன்று பக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாம் உதவி செஞ்சு அறுத்துக்க வேண்டியதுதான். இதுக்கு அஜரத்து தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவை மாற்றி ஒரு சரியான வழிமுறைக்கு வாங்க. இது ஒரு விஷயம். அடுத்ததாக இந்த குர்பானி கொடுக்கப்பட்டவுடன் அந்த மூன்று பங்காக பிரிஞ்சு அது வந்து நம்ம சொந்தக்காரங்களுக்கு ஒருத்தர் ஒன்று, நமக்குன்னு ஒன்று, அடுத்து ஏழைகளுக்குன்னு ஒன்று, இப்படி ஒரு வழிமுறையை வச்சுருக்கோம். இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுக்கல. குர்பானிங்கிறது வந்து சிம்பாலிக்கா ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாக அவங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பழுத்து அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் கனவின் மூலம் கட்டளையிட்டிருந்தான். அதை அவங்க செய்யும் போது அவங்க நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரத்தில் அல்லாஹ் தடுத்துட்டான். போதும் நிப்பாட்டு, உன்னுடைய நீ கனவை உன்னுடைய கட்டளை நீ நிறைவேற்றிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு பிராணியை கொடுத்து அறுக்குமாறு சொல்லிட்டான். அதுலேருந்து கா பாதுகாத்துட்டான். இப்போ அதனுடைய அந்த தியாகத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள், அந்த முன்மாதிரியை எங்களுக்கும் எங்கள் இறைவன் ஒரு சோதனையை முன்வைத்தால் நாங்களும் அதுக்கு அதன்படி நடக்க நாங்கள் முன் வருவோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறும் விதமாக சிம்பாலிக்காக காட்டக்கூடிய ஒரு விதத்தில் ஒரு ஆட்டை அறுத்து பலியிடுங்கள் நல்லா கட்டளையிட்டிருக்கான். அப்போ அந்த மாதிரி யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ வசதி இருக்குதோ அவங்க என்ன பண்ணணும், அது மாதிரி வேலை உள்ள வேலைகளை செய்யணும். செஞ்சு அதை அறுத்து என்ன நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது, நம்ம ஊருடைய நிலைமை எப்படி இருக்குது, காலம் எப்படி இருக்குது, ரொம்ப வறுமையில் இருந்தாங்கன்னா நம்ம வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையானது எடுத்துக்கிட்டு மற்றதை பிறருக்கு கொடுத்துடலாம் இல்லையா? எல்லாருமே ஆடு அறுக்கிறாங்க ஒரு கிராமத்துலன்னு வச்சுக்கோமே, ஒரு நூறு பேர் வசிக்கக்கூடிய ஒரு கிராம முஸ்லீம்களில் எல்லாருமே ஆடு அறுக்கிறாங்கன்னா அப்போ யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க நீங்கள்? யாருக்கும் கொடுக்க தேவையில்லை. நீங்களே வைத்து அதுக்கு அதை எப்படி நீங்கள் பதப்படுத்தியோ அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சோ எப்படியோ நீங்கள் சாப்பிடலாம். உங்களுடைய பிரமத அன்பர்களுக்கு என்ன யாருக்காவது ஏழைகளாக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம். சரியா? இது உங்களுடைய சாய்ஸு, நீங்கள் தான் தீர்மானிக்கணும் அப்படிங்கிறத இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்குது. அதையும் சரியான முறையில் புரிந்து கொண்டு நம்ம செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். இதில் குறிப்பாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், உங்களிடம் இருந்து அல்லாவிடம் சென்று அடைவது எது? உங்களுடைய இறை அச்சம்தான். அந்த இறை அச்சத்தை வளைத்துக் கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வுடைய சோதனைகளின் போதும் அவனுடைய வறுமை என்னும் போதும் அவன் கொடுக்கக்கூடிய வறுமை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்கள் இறைவன் எங்களுக்கு விதித்ததை தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் எங்களை அணுகாது, எங்கள் இறைவனே எங்களுக்கு போதுமானவன் என்ற ஒரு ரீதியில் என்ற ஒரு கொள்கையில் நாம் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பாடமாக படிப்பினையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் இந்த ஒரு ஹஜ்ஜி பெருநாளில், இந்த தியாக திருநாளில் நம்ம அனைவரும் பெற்றுக்கொள்வோம். அந்த இறையச்சத்தை பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்றும் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். தவறாமல் அனைவருக்கும் இதை கொண்டு செல்லுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Thanks very much.